நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாடுகள் மற்றும் தலைநகரங்கள் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வருடங்களில் ரயில்வே தேர்விலிருந்து இந்த பகுதியிலிருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் இதை ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாடு பாருங்கள், ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா நாட்டினுடைய தலைநகரம் கான்பெரா. ரெண்டாவது ஆஸ்திரியா. இந்த ஆஸ்திரேலியாவும் ஆஸ்திரியாவும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஆஸ்திரியா அப்படின்னாக்கா வியன்னா அதனுடைய தலைநகரம். Bangladesh Dhaka, Bhutan Thimphu, Iraq Baghdad, Denmark Copenhagen, Indonesia Jakarta, Portugal Lisbon, Sri Lanka Jayawardenepura, America Washington, Canada Ottawa, Spain Madrid, Greece Athens, China Beijing, Iran Tehran, Nepal Kathmandu, Kenya Nairobi, Pakistan Islamabad, Russia Moscow, Japan Tokyo, Italy Rome, Egypt Cairo, France Paris, India Delhi, Cuba Havana, Norway Oslo, Thailand Bangkok, England London. Okay friends, இதோட இந்த வீடியோ முடியுது. கொஸ்டின் இதுலேருந்து உங்களுக்கு எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டேரெக்டாக கேட்கலாம். அமெரிக்காவின் தலைநகரம் எது? வாஷிங்டன் அப்படின்னு கேட்கலாம். அமெரிக்காவின் தலைநகரம் வாஷிங்டன். ஜப்பான் அதுக்கு என்ன வரும்னு கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுக்கு டோக்கியோ அப்படின்னு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியும் வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற ஒரு நெக்ஸ்ட்டு ஜிகே பார்ட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.